Welcome to Sarasus Samayal. Angamma வந்தாவே ஸ்பெஷல் இல்லாமையாங்க. இன்னைக்கு வந்து அங்கம்மா வந்து adhirasam நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க. அங்கம்மா வந்து ரொம்ப சூப்பராக adhirasam பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடியும் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் இந்த ட்ரெடிஷ்னலான பலகாரம் எல்லாமே வந்து வருஷம் வருஷம் கொடுக்கறதுல தப்பு இல்லை. அதுவும் இன்னைக்கு அங்கம்மா ஸ்டைலில் தான் adhirasam பார்க்க போகிறோங்க. இந்த adhirasam செய்யறதுக்கு அங்கம்மா வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மாவுல தான் இப்போ நமக்கு adhirasam செஞ்சு காட்ட போகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து எப்படி பிசைஞ்சு அதை எப்படி ஊற வைக்கிறது எல்லாமே இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டிட போகிறோம். ஏன்னா அதிரச மாவு பிசைஞ்சதுலேருந்து 2 நாள் ஊறினாதாங்க நல்லாயிருக்கும். அதனால இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் மாவு எப்படி பிசையிறதுன்ட்டு அரிசி ஊற வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே வீடியோவில் காட்டிட்டு அப்புறம் தான் நாங்கள் adhirasam செய்ய போகிறோம். அங்கம்மா பிசைஞ்சே கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப thanks Angamma.
அதிரசத்துக்கு இந்த மாதிரி மாவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. மாவு பச்சரிசியில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் நீங்கள் மாவு பச்சரிசின்னு கேட்டாலே கிடைக்கும். இல்லைன்னா 5060 அரிசின்னு நீங்கள் கேட்டுக்கலாம். டம்ளருக்கு இந்த மாதிரி மட்டமாக ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பச்சரிசியை நல்லா களைஞ்சு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. 2 முறை இப்போயே களைஞ்சிட்டேன். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நல்லா உணர வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம்.
2 மணி நேரம் ஊற வச்ச அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி வெள்ளை துணி விரித்து கொஞ்சம் நல்லா அந்த ஈரம் உணர போட்டுடலாங்க. நிழல்லையே தாங்க இந்த மாதிரி துணியில் போடணும்.
கொஞ்ச நேரம் நல்லா உணரட்டுங்க, பார்க்கலாம்.
வந்துருச்சுங்கம்மா.
கொஞ்சம் ஈரம் இருக்கணும். இப்போ கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும்.
ரொம்ப இருக்கக்கூடாது, ம் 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 அவ்வளோதான். ஆமாம்.
இந்த அளவுக்கு ஈரம் இருக்கும்போது இப்போ அரைச்சி சலிச்சுக்கலாங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை சலிச்சுக்கலாம். நல்லா நைஸாக சலிச்சுக்கிட்டு இப்போ மறுபடியும் இதையும் வந்து இன்னொரு முறை அரைச்சிக்கலாங்க. இப்போ அங்கம்மா ஒரு பக்கம் சலிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் பாகு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெல்லம் சேர்க்குறேங்க. இப்போ இதில் 1 டம்ளர் அரிசி எடுத்தேன். 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்தாச்சுங்க. நுணுக்கின வெல்லம் சேர்த்துருக்கேன்.
இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும்.
இப்போ அரை டம்ளர் தண்ணி எடுத்தேங்க. ஆனால் அதுலேயே கொஞ்சம் மீதி வச்சுட்டேன். அங்கம்மா ஒரு பக்கம் மாவு சலிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதை பாகு வைக்கிறதுக்காக அடுப்பில் ஏற்றுறேங்க. அதே மாதிரி பாகு காய்ச்சும் போது கொஞ்சம் கெட்டியான பாத்திரத்தில் காய்ச்சிக்கணுங்க.
வெல்லம் நல்லா கரையணுங்க.
இன்னும் பாகு பதம் வரல.
வரல. இது நைஸாக சலிச்சிருக்குங்கம்மா. இப்போ இந்த குருணை வந்து கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ சரிங்க. ஆ
இப்போ இந்த குருணையை வந்து இதிலே கலந்துடலாமா கடைசியாக?
கடைசியாக அரைக்கிற குருணையை அப்போ தான் நல்லாயிருக்கும் இல்லையா?
போதும். அதே கொஞ்சம் கரகரப்பு வந்துருங்கம்மா.
ஆ சரி.
ரொம்பவும் போடக்கூடாது, அந்த கொஞ்சமாக கணக்காக இருக்கிறதா போட்டுடலாமா.
ஆ ம் கடைசி வரைக்கும் அரைச்சிட்டு கொஞ்சம் இருக்கிற கப்பியை இதில் சேர்த்துடலாம்.
கடைசி சேர்த்துடலாமா. இந்த மாதிரி தட்டில் தண்ணி வச்சுங்கம்மா.
ஆ
வச்சுக்கிட்டு இப்போ இதை ஊற்றி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ம்
இப்போ இது இன்னும் நல்லா வரல,
கரையாமல் நிற்கணும்.
நிற்கணும். இப்படி இப்படி பண்ணணும்னா ஓடுது.
இப்போ தண்ணியில் ஓடுது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் காயணும்.
ம் ம்
வெல்லத்தில் கல் இருக்கும் பட்சத்தில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டிட்டு பாகு காய்ச்சுங்க. இந்த வெல்லத்தில் சுத்தமாக கல்லே இல்லாதால் அப்படியே காய்ச்சிட்ருக்கோம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓடாமல் நிற்கிது.
ம் ம் ம்
உருட்டு பக்குவம் வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கையில் எடுக்கிறதுக்கு வருது பாருங்கள். இப்போ எடுத்தால் நல்லா உருண்டு வருது. இந்த பதம் வந்துடணுங்க. இதுதான் பக்குவம். இப்போ மாவை கூட போட்டு கிளறிடலாமாங்கம்மா?
ம் ம் கிளறிடலாமா.
இப்போது இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காய்ச்சின வெள்ளைப்பாகில் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து மாவு தூவுறேங்க. சாரி, ஏலக்காய் தூள் போட மறந்துட்டோங்க. இப்போ கிளறிட்டு இருக்கும்போதே இடையில சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மாவு சேர்த்துருக்கோம். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கணுங்க. பாருங்கள், மாவு வந்து கிளற கிளற கொஞ்சம் இறுக்கம் கொடுத்து வருது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவமாக அங்கம்மா வந்து மாவை கிளறி இருக்காங்க.
வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்கம்மா.
ஆ சரி அங்கம்மா.
இது கொஞ்சமாக இருந்தனால சின்ன கப்புலேயே போட்டு வச்சுருக்கேங்கம்மா.
ஆ சரி அங்கம்மா.
இது மேலே கொஞ்சம் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுட்டு அப்படியே பதமாக வாசமாக இருக்குங்கம்மா.
ம் கொஞ்சம் பதமாக இருக்கும் நெய் போடுறதால. ஆ ஆ ம்.
வேறு
இப்போ அங்கம்மா நமக்கு ரொம்ப பக்குவமாக மாவு பிசைஞ்சு காட்டிட்டாங்க. இப்போ அங்கம்மா வந்து எனக்கு 2 டம்ளர் போட்டு மாவு பிசைஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. அங்கம்மா கொண்டு வந்த மாவு வந்துங்க பிசைஞ்சு 2 நாள் ஊற வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டிலேயே பிசைஞ்சு எடுத்துட்டு வந்த மாவுல தான் இப்போ நம்ம adhirasam செய்ய போகிறோங்க. செய்யலாமாங்கம்மா?
சரிங்கம்மா. இப்போ ஆறிடுச்சுங்கம்மா. இப்போ இதுக்கு வெள்ளை துணி வச்சு இப்படி ரப்பர் பேண்ட்டு போட்டுக்கலாமா.
ம் ம்
முன்னாடியில் வேடு கட்டுவாங்கம்மா.
ம் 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 கொஞ்சமாக செய்கிறதால இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கணும்.
இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இப்படி ரப்பர் பேண்ட் போட்டு அப்படியே வச்சிடலாம்மா. 2 நாள்னாச்சும் ஊறினா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லா 2 நாளுங்கிறது 3 நாள் கூட ஊறலாம்.
3 நாள் கூட ஆகலாம்.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பிசைஞ்ச மாவுங்க பாருங்கள், நல்லா உருட்டுற பக்குவத்துக்கு வந்துருச்சு.
பிசைஞ்சது.
இப்போ adhirasam தட்டிடலாமாங்கம்மா?
ம் தட்டலாங்கம்மா.
அங்கம்மா இந்த மாதிரி வாழை இலையில தான் தட்டுவாங்க. வாழை இலை இல்லாதவங்க பாலித்தீன் சீட்டு வச்சும் தட்டிக்கலாம்.
ம் ம் வச்சுக்கலாம். ஆ தட்டினா அப்படி நம்ம அமுத்தி ரொம்ப ப்ரெஸ் பண்ணாத இப்படி இப்படி தட்டையிலே இப்படி பூ மாதிரி.
இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கிற மாதிரி தட்டிக்கிறாங்க அங்கம்மா.
ம் ம்
இங்கே பாருங்கள், இப்போது இந்த அளவுக்கு.
ரொம்ப ஏடாட்டமும் இருக்கக்கூடாது.
ஆ
ஒன்று போட்டிருக்கிறோங்கம்மா.
சரி அங்கம்மா.
இப்போ இதோட இன்னொன்றையும் தட்டி போட்டுக்கலாம். நம்ம ஒன்று மேலே வந்தோன்னே தாம்மா ஒன்று தட்டி போடணும்.
ஆ சரி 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 அங்கம்மா. அப்படியே எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஊற்றி விடணும் என்னங்கம்மா?
ம் ஆமாம்மா.
அப்படியே நல்லா எண்ணெயை வந்து வடித்து எடுத்துருவாங்க.
ம்
அங்கம்மா adhirasam முறுக்கு செய்கிறதுல எல்லாம் எக்ஸ்பர்ட்னு கூட சொல்லலாம்.
ம் ஆமாங்க.
என்னங்கம்மா?
எல்லாம் ஒரு என்னமோ ஒரு ஆர்வமாக செய்கிறதுங்கம்மா.
ஆ சரி அங்கம்மா. வாழை இலையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணுங்க. அதே மாதிரி நம்ம விரல்லையும் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கணும் அப்பப்போ. அடுத்தடுத்த அதிரசங்களையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறோங்க.
பாருங்கம்மா எப்படி இருக்கு.
அங்கம்மா செஞ்ச adhirasam அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. கையில் தொடும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுதான் இந்த அதிரசத்தோட ஸ்பெஷலே. என்னங்கம்மா, முந்தியெல்லாம் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா 2 கரண்டி வச்சுப்பாங்க.
ஆமாம்.
2 கரண்டி வச்சுட்டு ஒரு அரிக்கரண்டியில் எடுப்பாங்கங்கம்மா. இன்னொரு அரிக்கரண்டி வச்சு நல்லா
ம் ம். நான் இங்கேயே பார்த்துருக்கேன், நம்ம வீட்லேயே பார்த்துருக்கேன்.
நல்லா அமுத்திட்டு எடுப்பாங்க. அம்மா செஞ்ச அதிரசமெல்லாம் அதுதான்.
ம் ம். ஆ ஆ, ஆ.
நாங்கள்லாம் அதுதான் சாப்பிட்ருக்கோம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து உங்ககிட்ட தான் இந்த ஹோல் போட்ட adhirasam கற்றுக்கிட்டேன்.
நான் இங்கே எங்கள் பக்கம் இப்படித்தாம்மா போடுவோம்.
நானே இந்த adhirasam எப்படி செய்யறதுன்னு அங்கம்மாட்ட தாங்க கற்றுக்கிட்டேன்.
ம்.
அங்கம்மா இன்னைக்கு நேற்று இல்லைங்க, 30 வருஷத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் adhirasam செஞ்சு கொடுக்குறாங்க. எங்களோட பழக்க வழக்கம் பார்த்தீங்கன்னா 33 வருஷத்தை நட்புங்க இது. இந்த மாதிரி நட்புகள் தான் வேணுங்க நமக்கு.
சாப்பிட்டு பாருங்க. இனிப்பெல்லாம் சரியாக இருக்கு.
சூப்பராக இருக்குங்கம்மா.
ஆ சரி.
உள்ளேயும் அந்த மாவு நல்லா வெந்து வந்திருக்கு.
வெந்து ஆ.
வெந்திருக்கு. இப்போ இடையில நான் கொஞ்சம் அங்கம்மாவுக்கு உருட்டி தட்டி கொடுக்கவும் ஆரம்பித்தேங்க. இடையில அடுப்புலையுமே கொஞ்சம் பெரட்டி விட்டு எடுக்க ஆரம்பித்தேன். இப்படி தான் adhirasam போட்டோம்.
இதை கணக்காக ரொம்பவும் கம்மி பண்ணக்கூடாதுங்கம்மா, வேகமாகவும் வைக்கக்கூடாது.
அடுப்பை
நடுத்தரமாக கணக்காக பார்த்து வைக்கணும். இல்லாட்டி செவந்துரும், ஆனால் உள்ள வேகாதுங்கம்மா. அடுப்பு அதே மாதிரி ரொம்ப கம்மியாக இருந்தாலும் எண்ணெய் குடிக்கும், அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி.
அதனால் மிதமான தீயில வேக வச்சே எடுக்கணும்.
ஆமாம், இருக்கணுங்கம்மா.
அப்போ தான் நல்லா பொன்னிறமாக வரும்.
ம், வரும்.
adhirasam உங்களுக்கு கண்ணில் பார்க்கும்போதே தெரியுங்க, அந்த பொன்னிறமாக எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்ல சூடான சுவையான adhirasam இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பிக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக வருது. நல்லா சூடாக இருக்கும்போது பார்த்தா வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. உள்ளே நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. உள்ளே நல்லா வெந்து வந்திருக்குங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நான் தான் சாப்பிட்டு பார்த்துட்டேனே, ரொம்ப அருமையாக இருக்குதுங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டிங்களா? பாருங்கள், நல்லா இருக்குங்களா?
நல்லா வெளியில் வந்து கிறிஸ்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்காங்கம்மா.
ம், நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த பதம் ஆயிக்குங்க,
பதமாயிக்கும். adhirasam சுட்டு வச்சுக்கிட்டா அது மாத கணக்கில் ஒன்றுமே செய்யாதுங்க, நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். அதிரசத்துக்குங்கம்மா மாவு வந்து நல்லா பாவு கணக்காக காய்ச்சி நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா, மாவு வேணுங்கிறப்ப ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதமாக இருந்தாலும் நம்ம பாட்டு கொஞ்சம் கொஞ்சம் எப்போ தேவைப்படுதோ உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கிற அன்றைக்கி ரெண்டு சுட்டு சாப்பிடணுங்கிற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம், நல்லா இருக்குங்கம்மா.
நல்லா சூடாக போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஒன்றும் செய்யாது.
சரி,
ஆனால் பாவு மட்டும் பதமாக காய்ச்சி
கரெக்டான பக்குவத்தில் பாகு காய்ச்சி இன்னைக்கு காய்ச்சினாங்க பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தில் பாகு காய்ச்சி நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க.
வச்சுக்கணும்.
அதே மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சுருந்தாலே இந்த மாவு ஒன்றுமே செய்யாது.
ஒன்றும் செய்யாது, நல்லா இருக்குங்கம்மா.
ரொம்ப நாள் பட வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நம்ம சுடுறதுக்கு ஒரு 3 மணி நேரம் முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சு அந்த கூலிங் போக வச்சிடணும்.
ஃப்ரிட்ஜு இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கூடமா லேசாக கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுட்டு அதில் நம்ம சும்மா கையை அப்படி நினச்சி அப்படி அந்த மாவை ஒரு பிசைஞ்சு அப்படியே ஊற்றணும்.
என்னங்கம்மா? தண்ணி ஊற்றிட வேண்டாம், கை நனைச்சி பிசைஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க.
நினச்சி பிசைஞ்சுக்கிட்டு அந்த பதம் நம்மளுக்கு அந்த தட்டுற பதம் வருதான்னு, இல்லைன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால கெட்டியாக இருக்கும்.
கிடைக்கும். அங்கம்மா adhirasam செஞ்சு ரொம்ப அனுபவங்க, அந்த அனுபவத்துல தான் பேசுறாங்க.
நல்லா இருக்கும்.
இந்த தீபாவளிக்கு அங்கம்மா சொன்ன அளவுகளோட கண்டிப்பா இந்த அதிரசத்தை நீங்களும் செய்யுங்க. adhirasam நமக்கு வராது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா வரும்.
அதே மாதிரிமா இப்போ அதிகமாக செய்கிறவங்க வந்து 1 கிலோவுக்கு 3/4 கிலோ வெல்லம் போட்டால் போதுங்க.
adhirasam செய்யறதுக்கு பொன்னி அரிசி கண்டிப்பாக உபயோகப்படுத்தக்கூடாது, 5060 அரிசி தான் போடணும் அப்படின்னு அங்கம்மா சொல்கிறாங்க. நிறைய டிப்ஸோட அங்கம்மா இன்னைக்கு adhirasam செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க.
இது பொன்னி அரிசி உங்களுக்கு மாவு வராது.
காணாது. பொறுமையாக செஞ்சு காட்டினதுக்கு ரொம்ப thanks Angamma.
சரி.
அங்கம்மா செஞ்சு காட்டின இந்த adhirasam உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.